வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலிமா ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ரா ஆகுதுன்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஆறு ஏழு மணிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடுதுன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவை டெலிகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கான ரிசல்ட் பாருங்கள், நாலு எட்டு மூணு. அதில் நாலு எட்டு மூணுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், மூணு நம்பருமே கிடச்சிருக்குன்பா. ஆனால் மூணு நம்பருமே பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்குன்பா. நம்மளுக்கு மூணு நம்பருமே கிடச்சிருக்கு, போர்டு மாதிரி வந்துருச்சு. நாலு எட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எட்டு நாலு அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு மூணுன்றது எட்டு மூணுன்றது கொடுக்கல, ஏன்னா ஒரே போர்டுலேருந்து கிடச்சதுனால மூணு நாலு அப்படின்னு கொடுத்துருக்கோம். இது வந்து நாலு மூணுன்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு, ரெண்டு செட்டு வந்து கிடச்சிருக்கு. கிடச்சது பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்ததுனால மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பாருங்கள், ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் எட்டு நாலு அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா சூப்பராக நீங்கள் கிடச்சிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஜஸ்ட்டில் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். நாலு எட்டு மூணு ரிசல்ட்டு, எட்டு நாலு அஞ்சு கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ஒரே போர்ட்லேருந்து கிடச்சதுனால இது வந்து நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டோம். இல்லைனா எட்டு மூணுன்றதை சேர்த்து கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதே பாக்ஸ் வந்து இங்கேயும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் மூணு நாலு அஞ்சு அப்படின்றது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அது ஒரே பா போர்டில் கிடச்சதுனால தான் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் நண்பா. இல்லைன்னா இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்திருக்கலாம், ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். எட்டு நாலு அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு நாலு ஏபி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. ஏபி வந்து கனெக்ட் ஆகுது. மூணு நாலு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. இதுலேயும் ஏபி தான் கனெக்ட் ஆகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டில் தான் எல்லா பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு பாக்ஸ் வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அஞ்சு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இறங்கியிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு ரெண்டில் ஒரு நம்பர் சொல்லியிருந்தோம். ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு இந்த ரிசல்ட் மட்டும் நம்மளுக்கு ஒரு மணிக்கு மட்டும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்மளுக்கு கெஸ்ஸிங்லேயே வரல. நாலு அஞ்சு அஞ்சு ரிசல்ட்டு நம்ம கெஸ்ஸிங்கில் வந்து நாலும் இல்லை அஞ்சும் இல்லை. ஆனால் வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம வந்து டபுள்ஸில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி டாப்பில் வந்து நம்ம வந்து மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்ற மாதிரி நம்ம வந்து ஒரு நாலே நாலு செட்டு மட்டும் டபுள்ஸில் கொடுத்துருந்தோம். அதாவது மூணு ஷோவுக்கும் சேர்த்து ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்குமே சேர்த்து ஒரு நாலு செட்டு மட்டும் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. பிசி வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு நேற்றும் பார்த்தீங்கன்னா நாலு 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 நாலுன்றது ஒரு மணிக்கே வந்து பாஸ் ஆயிருந்தது. நல்ல ஒரு வெற்றி கிடை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சு அஞ்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வந்து இறங்கி சூப்பராக டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆனால் நம்ம கெஸ்ஸிங்கில் வந்து இதில் வந்து நம்மளுக்கு நாலு அஞ்சு அஞ்சு அப்படின்றது வந்து கிடைக்கல. ஆறு மணிக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. டபுள்ஸில் கொடுத்ததில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ஏழு இந்த ரிசல்ட்டுக்கும் நம்மளுக்கு வந்து எந்த நம்பரும் கிடைக்கலன்பா. எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஜீரோ அடித்ததுனால பார்த்தீங்கன்னா நிறைய கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அந்த ட்ரிபிள் ஜீரோ வச்சு நம்ம வந்து கெஸ்ஸிங் எடுக்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வரல, எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. எட்டு ஏழு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. எல்லாமே டோட்டலாக ஃபெயில் ஆச்சுன்பா. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு மணிக்கு மட்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டபுள்ஸில் நம்ம எதிர்பார்த்ததில் ஒரு செட்டில் வந்து நம்மளுக்கு ஆறு மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பாருங்கள், நம்ம இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு எட்டு ஆறு ஒன்று ஒம்பது எட்டு ஒம்பது ஒன்று ரெண்டு ஒம்பது ரெண்டு எட்டு ரெண்டு ஒன்று மூணு ஆறு மூணு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ஒம்பது ரெண்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு ஒம்பது எட்டு ரெண்டு ஒம்பது ஒன்று மூணு ஆறு எட்டு மூணு ஒம்பது ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது எட்டு ரெண்டு ஒம்பது ஒன்று.
அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது ஆறு ஒம்போதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு மூணு ஷோவிலையும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஒம்பது ஒம்பது நாலு நாலு ரெண்டு ரெண்டு. இந்த நம்பர்ஸில் நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான மூணு ஷோவுக்கும் சேர்த்து இந்த நம்பர்ஸு உங்கள் கணக்கில் ஏதாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது மூணு ஷோவுக்கும் சேர்த்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பன் நம் நம்பர் நண்பா. அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ஜீரோ நாலு ஜீரோ ஏழு ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு மூணு நாலு மூணு ஏழு மூணு ஆறு மூணு அஞ்சு நாலு ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஆறு நாலுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு ஆறு ஜீரோ நாலு அஞ்சு ஜீரோ ஏழு ஆறு ஜீரோ ஏழு அஞ்சு மூணு நாலு ஆறு மூணு ஏழு அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஆறு ஜீரோ ஏழு அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு நாலு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ஏழு ரெண்டு ஏழு நாலு ஏழு ஆறு ஏழு எட்டு ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு நாலு ஆறு நாலு எட்டு ஒம்பது எட்டு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு எட்டு நாலுன்னு வரலாம், நாலு ஆறு ஆறு நாலுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு ஆறு ஒம்பது நாலு ஆறு ஒம்பது ரெண்டு எட்டு ஒம்பது நாலு எட்டு ஏழு ரெண்டு ஆறு ஏழு நாலு எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு எட்டு ஏழு ரெண்டு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு நாலு மூணு நாலுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.